குருவே சரணம். திருத்தலைச்சங்காடு. புராண காலத்தில் காவிரி பூம்பட்டினம் எனப்படும் பூம்புகாரை சுற்றி அமைந்துள்ள வனங்கள் யாவும் சிவபெருமான் ஸ்வயம்புலிங்கங்களாக எழுந்தருளியுள்ள தலங்களாக போற்றப்பட்டன. அவற்றுள் ஒன்றுதான் இந்த தலைச்சங்காடு. சங்காரண்யம் என்று சொல்லப்படுகின்ற இந்த தலைச்சங்காடு என்கிற பெயர் அமைவதற்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுகின்றன. காரணங்கள் பலவாயினும் சரி, தொன் பெருமை மிக்க தலைச்சங்காடு சிவபெருமானுக்குரிய மாடக்கோயிலின் சிறப்புகள் அமைய பெற்றது. புதுச்சேரி நாகப்பட்டினம் நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கும் ஊர் இது. சாலை மருங்கின் முன் பகுதியிலேயே அமைந்துள்ள மிகப்பெரிய மாடக்கோவில். கோவில்பத்து தலைச்சங்காடு என்பது முற்காலத்தில் வழங்கப்பட்ட பெயர். ஸ்ரீ சௌந்தர்யநாயகி சமேத ஸ்ரீ சங்காரண்யேஸ்வரர் தான் இத்தலத்திற்குரிய பிரதான கடவுளர்கள். உள்ளே பிரவேசிக்கும் போதே மிகப்பெரிய பலிபீடத்தினை தாண்டி கண்ணில் படுகின்ற கல் திருமேனியரான அம்மையப்பர் தரிசனம். நந்தியம் பெருமான் கண் பார்வையில் மையக்கோயிலின் கோஷத்தில் எழுந்தருளியிருக்கும் இத்திருவடிவத்தினை பிரதோஷநாயகர் என்கின்றனர். இவரை வழிபட்ட பிறகு இடதுபுறத்தில் தெரியும் படிக்கட்டின் வழியாக ஏறி மையக்கோயிலின் உள்ளே பிரவேசித்து மூலஸ்தானத்தில் உறைந்தருளுகின்ற சங்காரண்யேஸ்வரரை தரிசிக்கலாம். இவருக்கு ரோமாஞ்சன லிங்கம் என்கிற மற்றொரு பெயரும் உண்டு. ஆம், இந்த லிங்க திருமேனிக்கு சுத்தமான நல்லெண்ணெய் சாற்றிய பிறகு தீப வெளிச்சத்தில் உற்று கவனித்தால் பானத்தின் மீது மயிர்கால்கள் தெரிவது அதிசயம். ஆதலால் இவருக்கு ரோமாஞ்சன லிங்கம் என்கிற பெயர் ஏற்பட்டிருக்கின்றது. 3 அடி உயர ஸ்வயம்பு திருமேனியரான இவரை திருமஞ்சனம் செய்விக்கும் தீர்த்தமானது கீழே சரிவதும் இல்லை என்பது அதிசயம். சங்கிற்குள் ஜலம் தேங்கி நிற்பது போல அபிஷேக தீர்த்தமானது மூலவரின் ஆவுடையாருக்குள் தேங்கி நிற்பதும் மாபெரும் அதிசயம். மேலும் மொத்த ஆலயத்தின் அமைப்பே சங்கு வடிவத்திலேயே அமைந்திருக்கும் என்பதை சுட்டும் பொழுது வியப்பின் உச்சிக்கே சென்று விடலாம். அதற்கேற்றாற்போல கோயிலுக்கு நேர் எதிரே அமைந்திருக்கும் தீர்த்த குளமும் சங்கு தீர்த்தம்தான். கருவறை மாடத்தினை சுற்றி சிறிய கோஷ பிரகாரம். மூலவருக்கு வலதுபுறத்தில் யோக நிலையில் திருமால் காட்சி தருகின்றார். சிவபெருமானிடம் இருந்து சங்கினை பெறுவதற்காக இத்தலத்தில் தவமியற்றியவர் இவரே. இவரால் பூஜிக்கப்பட்ட லிங்க திருமேனி நேர் எதிரிலேயே இருப்பதும் சிறப்பு.
அருகிலேயே வில்லுடன் காட்சி தருகின்ற சீதாராமர். கோஷத்தில் தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தி ரிஷப வாகனத்துடன் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்க விசேஷம். அதே போல கன்னிமூலையில் பூமிக்கடியில் மூலவருடன் பிணைப்பு உடையதாக சொல்லப்படுகின்ற சிறிய வலம்புரி விநாயகர். இடது பக்க சுற்றாலையில் சிறியதோர் அழகான லிங்கம் தனாகர்ஷண வாயு லிங்கேஸ்வரர் என்பது இவருக்குரிய திருநாமம். இவருக்கு தீபமேற்றி வழிபட்டால் செல்வ வளம் குறைவின்றி இருக்கும் என்பது ஐதீகம். அடுத்து நெடிதுயர்ந்த அழகு கொஞ்சும் கோஷத்து துர்காம்பிகை. அவளுக்கு வலது நேரே பைரவர், சூரியன் முதலானோரை தரிசித்தபடியே இச்சுற்றினை நிறைவு செய்து கொள்ளலாம். மகாமண்டபத்தின் ஓரத்தில் தேவார நால்வர் மற்றும் கோச்செங்க சோழரின் கல் திருமேனிகளை வரிசைப்படுத்தி வைத்துள்ளார்கள். வெளிச்சுற்றாலை மிக பெரியது. தென்கிழக்கில் கன்னிமூலையில் உச்சிஷ்ட கணபதி அமைந்திருப்பது மிகுந்த விசேஷம். மையத்தில் மிகப்பெரிய தனித்த கோட்டத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரராக ஸ்ரீனிவாச பெருமாள் காட்சி தருவது சற்றே வித்தியாசமான அமைப்பு. மிகுந்த வரப்பிரசாதியாக போற்றப்படுகின்ற இவர் சுமார் 6.5 அடி உயரத்தில் காட்சி தருகின்ற அழகினை காண்பதே பரவசம். அதேபோல் இடக்கை ஓரத்தில் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியரும் தொன்மையுடைய அழகுடை திருமேனியர்கள்தாம். உயர்ந்த மாடச் சன்னதியில் வீற்றிருக்கும் அவர்களை தரிசித்துவிட்டு பக்கவாட்டில் திரும்பினால் மேலை சுற்றில் மிக தொன்மையான புரசு மரம் ஒன்று கிளைகளை பரப்பி நிற்கின்றது. இதுவே இத்தலத்திற்குரிய விருட்சம். இம்மரத்தின் நிழலில் பிரதிஷ்டை ஆகியுள்ள நாகாபரண லிங்கபிரானின் சுதை சிற்பம் கூடுதல் அழகு. அருகிலேயே அம்மை சௌந்தர்ய நாயகி தனித்த கோயிலில் தெற்கு நோக்கியவளாய் இலங்குகின்றாள். இப்பகுதி வாழ் பெண்களின் கண்கண்ட மருத்துவச்சியும் இவ்வம்மைதான். இவ்வன்னைக்கு சமர்ப்பித்த சந்தனத்தினை பிரசாதமாக உட்கொண்டால் எத்தகு கடும் வயிற்று வலியும் நிவர்த்தியாகிவிடும் என்பது ஐதீகம். குழந்தை பாக்கியம் வென்றி இவ்வம்மையை வழிபட்டு பலன் பெறுவோர் இன்றளவும் ஏராளம். பௌர்ணமி தினங்களில் இத்தலத்து சங்கு தீர்த்தத்தில் நீராடி அம்மையப்பர் சந்நிதிகளில் தீபம் ஏற்றி வழிபட தம்பதியர் இடையில் ஏற்படும் பிணக்குகள் நீங்கி ஒற்றுமை நிலைத்திடும் என்பது நம்பிக்கை. பொதுவாக சிவாலயங்களில் அம்பிகைகளின் உலோக திருமேனிகளை மூலஸ்தானத்திற்கு இடதுபுறத்தில் அமைப்பது வழக்கம். ஆனால் இத்தலத்தில் வித்தியாசமாக புவனேஸ்வரி அம்பிகையின் கற்றிருமேனியை சிறு மண்டபத்தில் அமர்த்தியுள்ளார்கள். சோமஸ்கந்தர் அமைப்புடைய ஆலயம். ஆதலால் ஒரு முறை வலம் செய்தாலே போதும், அம்மையப்பருடன் முருகப்பெருமானையும் ஒரு சேர வலம் செய்த புண்ணியம் கிடைத்திடும்.
அதிகாரநந்தி, சுதைமுனீஸ்வரர், தவ்வை ஆகியோர் சந்நிதிகளில் விளக்கேற்றி செய்யப்படும் வேண்டுதல்கள் நிறைவேறிடும் என்பது இன்றளவும் நம்பிக்கை. யோக நிலையில் மகாவிஷ்ணு காட்சி தருவதும் சிறப்பு. சந்திரனை தனது சிரசில் சூடியபடி காட்சி தருவதால் இத்தலத்து பெருமாளுக்கு நான்மதிய பெருமாள் என்பது திருநாமம். அவ்வகையில் தலைச்சங்க நான்மதியம் என போற்றப்படுகின்ற இத்தலம் சோழ நாட்டின் 13வது திவ்ய தேசம். சந்திர தோஷங்களுக்குரிய விசேஷமான பிரார்த்தனை தலம் இது. திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற 45வது காவிரி தென்கரை திருத்தலம் என்பது சிறப்பு. யானை ஏறா மாடக்கோயில் என்கிற வகையினைச் சார்ந்த கோச்செங்க மாமன்னர் கட்டுவித்த தொன்மையான ஆலயம் இது. புதுச்சேரி நாகை நெடுஞ்சாலையில் ஆக்கூர் மற்றும் சீர்காழிக்கு இடையில் அமைந்துள்ளது இந்த திருத்தலைச்சங்காடு. மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்கின்ற வழித்தடத்தில் சென்றும் இத்தலத்தினை அடையலாம். மிக பழமையான தொன்மையான இவ்வாலயமானது தற்பொழுது திருப்பணியை எதிர்நோக்கி காத்துள்ளது. அன்பர்கள் இவ்வாலயத்தின் திருப்பணிகளில் இயன்ற அளவு தம்மை ஈடுபடுத்திக் கொண்டு சிவபுண்ணியத்தை பெற முயற்சிக்கலாமே. குருவே சரணம்.